AST முதன்மை செய்திகள். சிறார்களை பயன்படுத்தி நிதி வசூல், இக்வான் குளோபல் நிறுவனத்திற்கு எதிராக மற்றொரு குற்றச்சாட்டு. ஓப் குளோபல் சோதனையின் போது மீட்கப்பட்ட அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான இல்லங்களில் வசிக்கும் 572 சிறார்களை ஆதரவற்றோர் என கூறி GISB holdings நன்கொடை கோரியதற்கான சாத்தியக்கூறுகளை போலீசார் விசாரித்து வருகின்றனர். அந்த நிறுவனத்தில் உறுப்பினர்களாக இருக்கும் தங்கள் பெற்றோரை தெரியாது என்று கூறும்படி அந்த இல்லங்களில் உள்ள சிறார்கள் அறிவுறுத்தப்பட்டது விசாரணையில் தெரிய வந்தது என்று தேசிய police படைத்தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் உசின் கூறினார். அவர்கள் தங்கள் பிள்ளைகள் என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மாறாக அவர்களில் சிலருக்கு பின் அல்லது பிந்தி அப்துல்லா என பெயர் இருப்பதால் தாங்கள் ஆதரவற்றோர் என்று கூறுகின்றனர். இது நன்கொடைகளை வசூலிப்பதற்கான ஒரு தந்திரமாக இருக்கலாம். பின்னர் அது பிற நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்தப்படலாம் என்று Kuala Lumpur police பயிற்சி மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் அவர் தெரிவித்தார். பல உறுப்பினர்கள் விசாரணையின் போது அப்பிள்ளைகள் தங்களுடையவை என்பதை ஒப்புக்கொள்ள மறுப்பதால் மோசடி செய்ததற்காக குற்றவியல் சட்டத்தின் 420வது பிரிவின் கீழ் அவர்களை விசாரிக்க முடியும் என்று அவர் கூறினார். சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் பாடல் திறன் போட்டி. சிறுவர்களின் திறனை வெளிப்படுத்த மேடை அமைத்து தரும் நோக்கில் சிலாங்கூர் மாநில பாடல் திறன் போட்டி நடத்தப்படுகிறது. செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் இதனை கூறினார். Tamil கலைஞர்கள் மன்றம், கிள்ளான் விண்வெளி கலை மன்றம், சிலாங்கூர் பாரம்பரிய இசை வாத்திய சங்கம் ஆகியவற்றின் கூட்டமைப்பில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இப்போட்டியின் தொடக்க சுற்றுகள் அக்டோபர் 5, 6ஆம் தேதிகளில் நடைபெற உள்ளது. அரையிறுதி சுற்று அக்டோபர் 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதன் பிரம்மாண்ட இறுதி சுற்று வரும் அக்டோபர் 27ஆம் தேதி புக்கிட் ஜாலில் தேசிய விளையாட்டு அரங்கில் நடைபெற உள்ளது. இந்திய சிறார்கள் இசை பாடல் துறையில் சாதிக்க வேண்டுமென இப்போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இத்துறைகளில் சிறார்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பது அதன் முக்கிய நோக்கமாகும். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 15,000 ரிங்கிட் ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது. ஆகவே ஆர்வமுள்ள சிறார்கள் விரைந்து வந்து பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதுவரை 60க்கும் மேற்பட்டவர்கள் இப்போட்டியில் கலந்து கொள்வதற்காக பதிவு செய்து கொண்டுள்ளனர். பதிவுக்கான இறுதி நாள் செப்டம்பர் 29ஆம் தேதி என்பதால் ஆர்வமுள்ளவர்கள் உடனடியாக தங்களின் பங்கேற்பை பதிவு செய்து கொள்ள வேண்டுமென குணராஜ் கேட்டுக்கொண்டார். பதிந்து கொள்ள விரும்புவோர் astnews.com.my என்னும் அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் பதிந்து கொள்ளலாம்.
15-ஆவது ஆண்டாக உலகின் சிறந்த பட்ஜெட் விமான நிறுவனமாக ஏர் ஏசியா தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஸ்கை ட்ராக்ஸின் உலக வான் போக்குவரத்து விருதுகள் பட்டியலில் தொடர்ந்து 15-ஆவது ஆண்டாக ஏர் ஏசியா உலகின் சிறந்த குறைந்த கட்டண விமான நிறுவனமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு 31-ஆவது இடத்தில் இருந்த நிலையில் இம்முறை ஓர் இடம் முன்னோக்கி உலகின் சிறந்த விமான நிறுவனங்களில் 30-ஆவது இடத்தையும் ஏர் ஏசியா பிடித்தது. விமான நிறுவனத்திற்கு வாக்களித்த பயணிகளுக்கு ஏர் ஏசியாவின் தலைமை செயல்முறை அதிகாரி டோனி பெர்னாண்டஸ் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து 15-ஆவது ஆண்டாக சிறப்பான சேவைகளையும் தமது நிறுவனம் வழங்கி வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இது போன்ற வெற்றி பாதையை நோக்கி ஏர் ஏசியா பயணிக்கும் என்ற நம்பிக்கை தமக்கு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்காக அயராது உழைத்த எங்களின் அனைத்து நட்சத்திரங்களுக்கும் இந்த விருதை அர்ப்பணிக்கின்றோம் என்றார் அவர். இலங்கையின் புதிய பிரதமராக ஹரிணி அமரசூரிய தேர்வு. இலங்கையின் புதிய பிரதமராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் சற்று முன்னர் சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டார். கலாநிதி ஹரிணி அமரசூரிய இலங்கையின் 16-ஆவது பிரதமர் மந்திரியாவார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் மஇகா மகளிர் அணியினர். ஜொகூர் குளுவாங் மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் மஇகா நடவடிக்கை அறையில் மஇகா மகளிர் அணி தலைவி சரஸ்வதி அவர்களுடன் தேசிய தலைவர் Tan Sri Datuk Seri doctor S.A. Vigneswaran கலந்துரையாடினார். இந்த இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி வெற்றிக்கு மஇகா கடுமையாக பாடுபட்டு வருகிறது. குறிப்பாக மஇகா தேசிய மகளிர் அணி தலைவி சரஸ்வதி நல்லதம்பி தலைமையில் மகளிர் பிரிவினர் தீவிர பிரச்சாரத்தில் களமிறங்கி இருப்பது பாராட்டுக்குரியது. மக்கோத்தா சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்று சரஸ்வதி நல்லதம்பி தெரிவித்தார். மக்கோத்தா இடைத்தேர்தல் தவறாது வாக்களிக்க வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணையம் வேண்டுகோள். வரும் சனிக்கிழமை செப்டம்பர் 28ஆம் தேதி நடைபெறவிருக்கும் மக்கோத்தா தொகுதி இடைத்தேர்தலில் தவறாது கலந்து தங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றும்படி தொகுதி வாக்காளர்களை தேர்தல் ஆணையம் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த இடைத்தேர்தலில் பதிவாகும் வாக்குகளின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதற்கு ஏதுவாக முடிந்த அளவு அனைவரும் வாக்களிக்க வருமாறு தேர்தல் ஆணையத்தின் தலைவர் டத்தோஸ்ரீ ரம்லான் ஹாரூன் கூறினார். நெங்கிரி இடைத்தேர்தலில் கிளாந்தான் மாநிலத்தில் கடந்த மாதம் நடைபெற்ற இடைத்தேர்தல் 70 விழுக்காட்டு வாக்காளர்கள் வாக்களிப்பில் கலந்து கொண்டனர். இந்த இடைத்தேர்தலிலும் அதிக விழுக்காட்டு வாக்குகள் பதிவாகும் என எதிர்பார்க்கின்றோம். முடிந்தவரை அதிகபட்ச வாக்குப்பதிவு எங்களின் இலக்காக உள்ளது என்றார் அவர். இன்று முன்கூட்டியே வாக்களிப்பு நடைபெற்ற இடங்களை அவர் பார்வையிட்டார்.